இதே நேரம் மற்றொரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். தொற்று நோய்கள் பரவும் அபாயம், சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தல் என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது. பேரிடரின் பின்னர் இந்த நாடு மிகப்பெரிய சுகாதார நெருக்கடி எதிர்கொண்டிருக்கிறது. இந்த நாட்களில் கடும் வயிற்றுப்போக்கு, எலிக்காய்ச்சல், சுவாச நோய்கள் மற்றும் சரும நோய்கள் மற்றும் நுளம்புகளால் பரவக்கூடிய டெங்கு, சிக்கன்குன்யா போன்ற தொற்று நோய்கள் வெகுவாக பரவ வாய்ப்புள்ளன. ஆகையால் நோய் தொற்றிலிருந்து பாதுகாப்பு பெற சுகாதார நெறிமுறைகளை பின்பற்றுவது அவசியம் என்று சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவின் தொற்றுநோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் அதுல லியனபத்திரன வலியுறுத்தியிருக்கிறார். பேரிடரின் பின்னர் இந்த நாடு மிகப்பெரிய சுகாதார நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கிறது. நோய் தொற்றிலிருந்து பாதுகாப்பு பெற தேவையான சுகாதார நெறிமுறைகளை பின்பற்றுவது அவசியம். பாதிக்கப்பட்ட பலர் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் தமது வீடுகளிலும் உறவினர் வீடுகளிலும் தங்கியிருக்கிறார்கள். இந்த நாட்களில் கடும் வயிற்றுப்போக்கு, எலிக்காய்ச்சல், சுவாச நோய்கள், சரும நோய்கள் மற்றும் நுளம்புகளால் பரவக்கூடிய டெங்கு, சிக்கன்குன்யா போன்ற தொற்று நோய்கள் வெகுவாக பரவ வாய்ப்பிருக்கிறது. சுகாதாரமற்ற உணவு மற்றும் குடிநீரை உணவுக்கு எடுத்துக் கொள்வதால் அஜீரணம், கடும் வயிற்றுப்போக்கு, டைபாய்டு மற்றும் ஹெப்படைட்டிஸ் போன்ற தொற்று நோய் தொற்றுக்கு ஆளாக நேரிடும் என்றும் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதற்கான அறிவுறுத்தலில் கூறப்பட்டிருக்கிறது. வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் நீர்நிலைகள் மாசடைந்திருக்கின்றன. இயலுமானவரை கொதித்தாரிய நீரை பயன்படுத்துங்கள். அதிகளவான மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தூய குடிநீர் வழங்கப்பட வேண்டும். அத்தோடு பாதிக்கப்பட்ட மக்களை தேடி நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்க்கும் தன்னார்வ தொண்டர்கள் உலர் உணவுப் பொருட்களை மக்களுக்கு வழங்கலாம். எனினும் ஆதரவற்ற மக்களுக்கு சமைக்கப்பட்ட உணவு வழங்க வேண்டிய தேவையும் உள்ளது. ஆகையால் சுகாதாரமான உணவுகளை வழங்குங்கள். வயிற்றுப்போக்கு, டைபாய்டு உள்ள நோயாளர்கள் இவ்வாறான செயற்பாடிலிருந்து விலகியிருங்கள். எனவே பாதுகாப்பு நிலையங்களில் தொற்று நோய்க்கு ஆளாகியுள்ள எவரேனும் இருப்பின் உடனடியாக சம்பந்தப்பட்ட சுகாதார அதிகாரியை தொடர்பு கொண்டு தெரிவிப்பது அவசியம். வெள்ளத்தின் பின்னர் தூய்மைப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடும் நபர்கள் கண்டிப்பாக எலிக்காய்ச்சலுக்கான நோய் தடுப்பு மற்றும் மருந்துகளை பெற்றுக் கொள்வது அவசியம் என்று இவ்வாறு கூறப்படுகிறது.